நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ பீகாரில் அடுத்த மாதம் எலெக்ஷன் வருது. அதற்கான ஏற்பாடுகள், இது வேட்புமனு தாக்கல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னுமே எஸ்ஐஆரில் ஒரு முடிவுக்கு வரல. நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கு மேலே வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க. இப்போ கடைசி பட்டியல் வெளியிட்ட பிறகு கணக்கு பார்த்தாங்க. இதில் உச்சநீதிமன்றமும் இன்னைக்கு வரைக்கும் உறுதியான எந்த ஒரு உத்தரவை வந்து போடலை. இன்னுமே சொல்லப்போனால் எலெக்ஷன் கமிஷன் செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ வழக்கமாக சாதாரணமாக சொல்லக்கூடிய அந்த சொற்களை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதை எப்படி பார்க்குறது?
இல்லை, அதாவது நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் இந்த மாதம் அஞ்சாம் தேதி அவங்க ஒரு இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, பதினாலு லட்சத்து முப்பத்தையாயிரம் வாக்காளர்கள் ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சுக்கிட்டு வெவ்வேறு இடத்துல இருக்காங்க.
ம்
பேரும் உறவினர் பேரும் ஒத்து போகுது,
ம்
எக்ஸாக்டாக ஒத்து போகிறதும் இருக்குது. அதிகபட்சம் டிஃபரன்ஸ் வருது வயசில் அஞ்சு. அந்த பதினாலு புள்ளி மூணு அஞ்சில் மூணு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்காளர்கள் எக்ஸாக்டாக
ம்
Kanagaraj son of Karuppaiah age sixty த்ரீனா இதே மாதிரி இருக்கு.
ஓ ரிப்பீட் ஒரே மாதிரி.
ரெண்டு அது மூணு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் என்று அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லலாம். அது மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் வீடுகளில் ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் வீடில் ஒரு வீட்டுக்குள்ள குறைந்தபட்சம் பத்து பேர் வாக்காளர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுடைய, அதாவது குறைந்தபட்சம் பத்து அப்படி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டால் அது ஒன்று புள்ளி நாலு ரெண்டு கோடி வாக்காளர்கள் மொத்தமாக அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இருபது இன்சிடெண்ட்டில் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேலே வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரே வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி
ம் அதுக்கு அந்த கதவு எண்ணே கிடையாது அப்படின்னு வேற சொல்கிறாங்க.
கிடையாது. ஒரு சில இதில் கதவு எண் போட்டிருக்காங்க. அதில் என்ன பிரச்சனைனா, பல்வேறு சாதிகளையும் பல்வேறு மதங்களையும் சார்ந்த உறவு முறை சொல்ல முடியாதவர்கள் ஒரே வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அப்போ என்ன பிரச்சனைனா, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்கிறேன், உச்சநீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தை அதை சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க கைப்பற்றிட்டாங்கங்கிறத நீங்கள் ஒம்பது பேர் விஹெச்பின்னா அவங்க காங்கிரீட்டாக சொன்னது.
ம் ம்
முப்பத்தொன்னில் ஒம்போதுங்கிறது என்னது?
கிட்டத்தட்ட நாலில் ஒரு மூணில் ஒரு பகுதியை விட கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் கம்மி, நாலில் ஒரு பகுதியை விட அதிகம். அப்போது நீங்கள் இந்த அதனால தான் நீங்கள் வந்து ரஞ்சன் கோகாய் சிலமேஸ்வரரோட வெளியே வந்து மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் யார் வெளியிலேருந்து சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது கூட இருந்துட்டு ஒரு ராஜ்யசபா எம்பி, அவர் ஏதோ கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட் அதனால தான் அனுப்புகிறேன்னாங்க. ஏதாவது என்னைக்காவது பேசியிருக்காரா? அவர் போயிட்டார். இந்த வழக்கில் தீர்ப்பு சொன்ன சந்திரசூட் அவரை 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 அப்படிலாம் விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்? ராம்லல்லா சொன்னார், அதாவது குழந்தை குழந்தை ராமர் சொன்னார்.
ஆமாம் ஆமாம்,
இன்ஃபேக்ட் குழந்தை ராமர் இந்த வழக்கை பொறுத்தளவில் அவர் ஒரு வாதி, இந்த இடம் எனக்கு சொந்தம். வாதிக்கிட்ட கேட்டு யாராவது தீர்ப்பு சொல்லுவாங்களா? சி நம்ம நாட்டில் தீர்ப்பு என்பது நியாயத்தின் அடிப்படையில் வழங்கப்படுவது இல்லை. ஏன்னா நியாயம் உங்களுக்கு ஒன்றா இருக்கும், எனக்கு ஒன்றா இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறது இல்லைன்னா நீதியின் ஆட்சின்னு சொல்கிறது இல்லை, சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லுவோம். சட்டம்னா எழுதிடலாம். இப்போ நீங்கள் கொன்றால் பாவம் தின்றால் போச்சு தமிழில் சொல்கிறாங்க. அவன் பசியாக இருக்கான், பொழைக்கணும், எதையாவது கொன்று சாப்பிட்டான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா?
ம்
ஆனால் கொள்வது குற்றம் அப்படின்னு வச்சிங்கன்னா தான் நீங்கள் எல்லாத்துக்கும் பொதுவானதாக மாற்றணும். திருட்டு குற்றம், பசிக்காக திருடுவது குற்றம் இல்லை என்று நான் நினைப்பேன். பிச்சை எடுப்பது குற்றம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் படிக்கணும்னா பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து என்னது நீதி மாறுபடும்.
ம்
அதனால தான் சட்டத்தை எழுதி வச்சுருக்கோம். சட்டத்தின்படி தானே தீர்ப்பு சொல்லணும். அஞ்சு பேர் எழுதின தீர்ப்பில் தீர்ப்பு எழுதினவரை யாரா யாருன்னு சொல்லாமல் இருந்தால், ஸோ இன்றைக்கி அவர் என்னன்னு வெளியே வந்துட்டார். அதனால தான் அவருடைய தீர்ப்பு என்ன வருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் நாற்பத்தி ஏழு ஜன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி என்ன நிலைமையில் இருந்ததோ அதுதான் தொடரணும்.
தொடரணும்.
இவர் என்ன சொல்கிறாரு, மாற்றக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க, அதை பரிசோதிக்கக்கூடாதுன்னு ஒன்று சொல்லி பரிசோதிச்சுக்கோ. சம்பல்ல நாலு பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்து போனாங்க. அந்த கொலைக்கான காரணம் என்று நான் சந்திரசூடை தான் சொல்கிறேன். ஸோ எப்படி இருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அரசமைப்பு சட்டத்தினுடைய முந்நூற்றி எழுபதாவது பிரிவு, நீங்கள் மைண்டு பாஜக அவங்க என்ன கொள்கையை வேணாலும் வச்சுட்டு போட்டோம். ஆனால் அவங்க பிரதானமான கொள்கைன்னு வச்சது மூணு நோக்கம். ஒன்று, பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டுவது.
அதை நீதிமன்றம் தான் அதுக்கு அதை ஏற்றுக்குச்சு. அதில் சந்திரசூட் ஒரு ஆள். அரசமைப்பு சட்டத்தினுடைய முந்நூற்றி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது அதை இவர் ஏற்றுக்கிட்டார். என்ன ரெண்டு விஷயம் சொன்னார். செப்டம்பருக்குள்ளே தேர்தல் நடத்தணும், அப்புறம் மிக விரைவில் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துருவோம், அது அதாவது என்ன மாநில அந்தஸ்து வழங்கிறோம். அந்த வாஞ்சுக்கு வந்து இப்போது ஜெயிலில் இருக்கார். அவர் இதை ஆதரிச்சவர்.
எதை ஆதரிச்சவர்?
அரசமைப்பு சட்டத்தினுடைய முந்நூற்றி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்டது.
ஆனால் அதற்கு எதிராகத்தானே இப்போ போராட்டங்கள்.
அது சொன்ன பிறகு செஞ்ச சொ நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதெல்லாம் செய்யலை. சில பேருக்கு பட்டாத்தானே புத்தி வரும்.
ம் ம்
அப்படி பட்டு புத்தி வந்ததில் அவர் ஒருத்தர். இப்போ அவர் வந்தால் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ அவரை தூக்கி உள்ளே போட்டாங்க. எனவே நீங்கள் வந்து இந்த எல்லா விதமான பகுதிகளையும் சீர்குலைத்த பிறகு உங்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே சீர்குலைக்கப்பட்டு விட்டது. அவங்களுக்கு எலெக்ஷன் அவங்க விரும்ப மாட்டாங்க தெரியுமா?
ஆமாம்.
நீங்கள் வந்து கோல்வால்கர் எழுதியிருக்கார், என்ன எலெக்ஷன் அதெல்லாம் தேவையில்லை, கூட்டாட்சி தத்துவம் it's a poisonous system, அதான் அவர் சொல்லியிருக்கார். அது பிரிவினைக்கு தான் வழிவகுக்கும். ஓட்டு போட்டெல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது, நல்லா நேர்மையும் திறமையும் மிக்க அஞ்சு பேர் எடுத்து ஆட்சி பண்ணால் போதுமானது. இதெல்லாம் அவர் உதித்திருக்கக்கூடிய முத்துக்கள். அதுதான் இவங்களுக்கு வழிகாட்டி.
ம் ம்
எனவே பேசிக்காக நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டு போகணும். நீதிமன்றம் நீங்கள் டெசிசிவாக தலையிடணும்னா நீதிமன்றம் நேர்மையாக இருக்கணும். நீதிமன்றம் நேர்மையாக இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. நான் நீதிமன்றம், எனவே நீ சொல்கிறத கேளுன்னு நீதிமன்றம் சொல்ல முடியாது. நான் நீதிமன்றம், நான் சொல்வது நீதியாகத்தான் இருக்கும் என்பதை மக்கள் நம்பும்படியாக நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு நீதிமன்றங்களுக்கு இருக்கு.
இல்லை, இதில் நீக்கப்பட்ட வாக்குகளில் பெரும்பாலும் பழங்குடி மக்களுடைய வாக்குகள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள். அப்போ குறிப்பிட்ட இவங்க வந்து எதிர்கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை தான் பெரும்பாலும் திட்டமிட்டு நீக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இது வந்து அங்கே பீகாரில் இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை வந்து பாதிக்கக்கூடிய அளவில் இருக்குமா?
அதாவது இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாகணும். நீங்கள் இதை வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு அதனால் கலைஞர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபா கொடுத்தா அதை ரெவடி கல்ச்சர்னு சொன்ன நரேந்திர மோடி தேர்தலுக்கு அறிவிக்கப்படுவதற்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னால் ஒரு பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய் என்ற பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கார்.
ம்
அதை பண்ணியிருக்காரு. ஜாதியாக பிரிப்பாங்க.
இவ்வளோ நாள் இருந்த கேஸை எடுத்து இப்போ எடுத்து ராப்ரி தேவி, லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் மூணு பேர் மேலேயும் அந்த குற்றச்சாட்டுகள் உண்மைதான். இவ்வளோ நாள் விட்டுட்டு இப்போ ஏன் சொல்கிறாங்க, வச்சுருக்காங்க.
ம் ம்
அதை தாண்டி வயர் பத்திரிகை என்ன எழுதுது அப்படின்னு சொன்னால், எங்கெல்லாம் ஆர்ஜேடி கம்பைனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சாங்களோ அதையெல்லாம் அவங்க நீக்கிற முறையில் தான் இந்த டெலிஷனும் நடந்திருக்கு, வாக்காளர்கள் நீக்கம் என்பது நடந்திருக்குன்னு சொல்லுது. பட் இது எல் எப்படி அவங்க நீக்கிறாங்களோ, நீக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய அப்பாவி ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, நரேந்திர மோடி என்னதான் பண்ணாலும் அவர் நல்லவர், அவர் குஜராத்தில் ரெண்டாயிரம் பேரை கொண்டிருந்தாருன்னா அவர் கொன்னதுக்கு நியாயம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மத்தியில் நிச்சயமாக அவங்க லோக்கலில் பார்க்குறத வச்சு அவங்க மாற்றம் ஏற்படும்.
ம் ம்
உறுதியாக இந்தியா கூட்டணி வெல்லும் என்று தான் நான் நினைக்கிறேன். நம்ம பொதுவாக வாய்மை வெல்லும்னு சொல்லுவோம்ல, வாய்மை தானாலாம் வெல்லாது, வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பு ஜனங்களோடது, அது வெல்ல வைக்க வேண்டியது இந்தியா கூட்டணியோட பொறுப்பு.
அதில் உங்களுடைய கூட்டணியில் கடைசி வரைக்கும் காங்கிரஸ் வந்து ஒரு முடிவுக்கே வரல. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரம் என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல. ஒரு நாற்பத்தெட்டு தொகுதிகள் அவங்க தன்னிச்சையாக போய் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண தகவல் எல்லாம் வந்தது. இது எப்படி இப்போ கூட்டணி குழப்பம் இருக்குது, ஏற்கனவே வந்து உங்களுக்கு எதிரான வேலைகள் வந்து அங்கே நடந்துட்டுருக்கு, இதில் வெற்றி சாத்தியமா? காங்கிரஸ் இன்னும் இந்தியாவில் விழித்து கொள்ளலையா அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் இதில் இருந்து சில விஷயங்களை, அதாவது காங்கிரஸுக்கு நியாயமான சீட்டு கிடைச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரில.
ம்
ஆனால் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வர்ற போது அவங்க அடம் பிடிக்கிறது மாதிரி அந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க அடம் பிடிக்கிற நிலைமையில் அவங்க இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணணும், இந்த கூட்டணியை இன்டாக்டாக வச்சுக்கணும்ல.
ம் ம் ஆமாம்.
அப்போது அதில் காங்கிரஸுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது.
ம்
அவங்க அதை செய்யணுங்கிறது அவசியம்தான் எதிர்பார்க்கணும். ஏன்னா அங்கே அவங்க தனியாக நின்று ஆட்சி அமைக்க போகிறது இல்லை.
நிச்சயம்.
அப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வம்பு பண்ணிக்கிட்டே இருந்தால், இப்படி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்ன அதில் மூணு சீட்டோ நாலு சீட்டோ முன்ன பின்ன வந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது அவசியம்.
ம் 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 இப்போ
அப்படி தான் நான் நினைக்கிறேன். இதில் கூடுதல் பொறுப்பு ராகுல் காந்தி அவர்களுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்குது.
ம் இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவில் இப்போ ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த ஓட்சோரி விஷயம், அதில் ஆதாரங்களை வெளியிடுறது, இதை தாண்டி ஒரு ஒருமித்த வேலை செயல் திட்டமாக முன்னால் காங்கிரஸ் வந்து இணைந்து வேலை செஞ்ச மாதிரி மற்ற கட்சிகள் வேலை செய்கிற மாதிரி ஒரு இது இல்லையோ, இவர் மட்டும் தனியாக நின்று இதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஆக்சுவலாக இருக்குது. நீங்கள் ரைட் ஃப்ரம் the beginning காங்கிரஸுக்குள்ளே இன்னைக்கு இருந்த பலரும் கா ஹெட்கேவர் காங்கிரஸ்லேருந்து வந்தவர் தானே.
ம் ம்
கேசவ பலிராம் ஹெட்கேவர் ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்தவர் அங்கேருந்து வந்தவர் தான். மூஞ்சே அங்கேருந்து வந்தவர் தான். பட் ஒரு காலத்தில் பலரும் அங்கே இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பஞ்சாப் சிங்கம் யார்? லாலா லஜபதி ராய் பஞ்சாப் சிங்கம் தானே சொல்லுவோம். இன்ஃபேக்ட் ஏஐடிசியினுடைய முதல் தலைவர் அவர். இந்த அந்த தொழிற்சங்கத்தை ஆரம்பித்த போது அவர் பேசின உரையை கேட்டிங்கன்னா நீங்கள் பயங்கர இது யாரோ கம்யூனிஸ்ட் உரைன்னு நினைப்பீங்க. ஆனால் பின்னால் அவர் வந்து ரைட் விங்க்கு ஆதரவாக இருந்தார். மதன் மோகன் மாளவியா ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் மோதிலால் நேரு ஜவஹர்லால் நேருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இந்த லாலா மாளவியா கும்பல் பண்ணுற அட்டூழியம் தாங்க முடியலை, அவங்க வந்து நான் வந்து தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக மதத்தையும் பணத்தையும் பயன்படுத்துகிறாங்க, எனவே காங்கிரஸ்லேருந்து வெளியேறிடலாமான்னு நான் யோசிக்கிறேன்.
ஓ.
ஆனால் காங்கிரஸை விட்டு வெளியே போகிறது எப்படின்னு எனக்கு தெரியல, அதுவும் சாத்தியம் இல்லைன்னு தோணுது. எனவே இருபத்தி ஏழில் நடக்கிற கவுகாத்தி காங்கிரஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு நேருவுக்கு எழுதியிருக்கார். ஆக்சுவலாக அதை டாக்குமெண்ட் பண்ணது ஏஜி நூரணி, இந்த தமிழில் பழைய ஃப்ரண்ட்லைன் ஆசிரியர் விஜய் சங்கர் டிரான்ஸ்லேட் பண்ண ஒரு அந்த புக்கில் இருக்குது.
ம் ம்
ஆர்எஸ்எஸ் இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல், ஆர்எஸ்எஸ் மெனஸ் அப்படின்னு அந்த புக்கினுடைய டிரான்ஸ்லேஷன். எனவே இவங்க காங்கிரஸ்குள்ளே இருந்தாங்க. இப்போ குலாம் நபி ஆசாத் எப்படி பிஜேபியோட கூட்டணி வச்சுக்க முடியுது? முப்தி முகமது சையத் எப்படி கூட்டணியோட கூட்டணிக்கு போக முடியுது? ஹேமந்த் பிஸ்வா சர்மா, இதெல்லாம் வெறும் இதன் மட்டும் சொல்லுவீங்களா? அஜித் பவார் எப்படி அங்கே போக முடியுது? இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலேயே அப்படி ஒரு கணிசமான பகுதி காங்கிரஸ்காரங்க அந்த பக்கம் போயிருக்காங்கிறத பார்க்கணும். ஸோ it's quite natural. அதாவது காங்கிரஸ் வந்து அடிப்படையில் ஒரு மதச்சார்பற்ற கட்சி. ஆனால் இந்த மாதிரியான கேரக்டர் உள்ள பலரும் அதுக்குள்ளே இருக்காங்க. அதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கான வேலையும் சேர்ந்ததில்லை.
ம்
அதை காங்கிரஸ் முன்னெடுக்காமல், ஸ்தாபன ரீதியாக முன்னெடுக்காமல், இதெல்லாம் நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா வந்து பினராயி விஜயனா இங்கே கேரளாவுக்கு வந்தோன்னா போட்டு நாலு சாத்து சாத்துறாரு. திருப்பி கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த கோபம் வருது. ஆனால் கம்யூனிஸ்ட் தலைமை என்ன சொல்லுது? எப்பா நம்ம ஜெயிக்கிறது ரெண்டு சீட்டா மூணு சீட்டாங்கிறது பிரச்சனை இல்லை. பட் அது நீ வந்து இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி என்பது ரொம்ப முக்கியமானது. அதனுடைய முகமாக இருக்க ராகுலை போய் ஏன்பா நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னா இந்த மெச்சூரிட்டி அவருக்கு தேவை இருக்குது.
அப்படிதான்.
அங்கே பீகாரில் வந்து உங்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயல்பாடுகள், ஏற்கனவே வந்து இருந்த சீட்டுகள் அதை விட அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
சி எல்லாத்துக்கும் கூடுதலாக போட்டி போடணுங்கிற ஆசை எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும்.
ம் ம்
அப்படி இல்லாத கட்சி பரவாயில்ல நாங்கள் குறைச்சிக்கிறோம்னு சொல்கிறது. பட் சிபிஎம்மோட அவங்க செட்டில் பண்ணிட்டாங்க, சிபிஐயோட செட்டில் பண்ணிட்டாங்க, சிபிஎம்எல்லோடையும் ஆல்மோஸ்ட் செட்டில் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே சிபிஐஎம்எல் தான் பெரிய கட்சி.
ம் ஏற்கனவே வந்து இந்த தொகுதி பங்கீடு நடக்கிறதுக்கு முன்னாலே வந்து ஏற்கனவே வெற்றி பெற்றவங்க தயாராயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக செய்திகள் வந்தது. அப்போ அங்கே பீகாரில் பொதுவாக வந்து கம்யூனிஸ்டுகளுடைய நிலை இப்போ என்னதாக இருக்குது?
இல்லை இல்லை நிச்சயமாக அதில் என்ன பிஜேபியை தோக்கடிக்கிறதா நீங்கள்
ம் இல்லை இல்லை நான் கேட்குறது கட்சியினுடைய வளர்ச்சி, கட்சியினுடைய பலத்தை நான் கேட்குறேன்.
இல்லை பலம் அதிகரிச்சிருக்குங்கிறதுனால தானே நம்ம கேட்குறோம்.
ம்
கூடுதலாக சிபிஐயும் கேட்குது, சிபிஎம்மும் கேட்குது, சிபிஐஎம்எல் இன்ஃபேக்ட் எங்களுக்கு ஐம்பது தொகுதி வேணும்னு கேட்டாங்க.
ம் ம்
ஸோ அது வளர்ந்துருக்கிறதுனால தான் கேட்குறாங்க.
ம் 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 நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் இந்த பீகார் எலெக்ஷனில் இந்தியா கூட்டணி உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளோட சேர்ந்து வெற்றி பெறும், அதற்கான சூழல் வாய்ப்புகள் இருக்கிறதாக நீங்கள் நம்புறீங்க?
உறுதியாக நான் நம்புகிறேன், உறுதியாக நம்புகிறேன்.
ம்
அதனால தான் அந்த பதட்டத்தில் தான் நீங்கள் பகல்காம் தாக்குதலுக்காக நான் வெளிநாட்டில் இருந்து வந்தேன்னு சொன்ன நரேந்திர மோடி நீங்கள் டெல்லியில் வந்துட்டு அங்கே ப்ரெஸ்ஸை சந்திக்கலை, நேராக இங்கே வந்து இங்கே பொதுக்கூட்டத்தில் பீகாரில் பேசினார்.
ம்
நம்ம நாட்டினுடைய நிலைமை விளக்குறதுக்காக எல்லாரும் வெளிநாட்டுக்கு போங்கன்னு எதிர்கட்சிகளை எல்லாம் அனுப்பி வச்சுட்டு இவர் மட்டும் பீகாரில் போய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்
அதனால தான் பத்தாயிரம் ரூபா ரவுடி கல்ச்சர்னு சொன்னவர் பத்தாயிரம் ரூபாயை கொடுத்துருக்காரு. இந்த காலத்தில் சில பத்தாயிரம் கோடிகளுக்கான திட்டங்களை அவர் துவக்கி வைக்கிறார். அதனால தான் எலெக்ஷன் கமிஷனை இவருக்கு ஆதரவாக கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறார். ஸோ நிச்சயமாக அங்கே கிரவுண்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, நீங்கள் மகா கத்பந்தன் மகா கூட்டணி தான் வெற்றி பெறும் என்கிற நிலைமை இருக்கிறதுனால தான் நரேந்திர மோடி இந்த பதட்டத்திலிருந்து அதிகாரம் ரெண்டு மாநிலத்திலையும் இருக்கிறதுனால அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாரு.
ஆமாம். ம் ம் இப்போ இது எலெக்ஷன் ரொம்ப நெருக்கமாக வந்துருச்சு. இந்த பத்திரிகை சமர்ப்பித்த பிறகு அமித்ஷா அவர்கள் வந்து நிதிஷ்குமார் முதல்வர் வேட்பாளர் இல்லை, அதை நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் என்டிஏல. இதை எப்படி பார்க்கறது? இது ஒரு தந்திரமாக பார்க்கறதா, இல்லைன்னா அவர்களுக்கு இது பலனளிக்கும் அப்படிங்கிற ரீதியில் அவர் வந்து பேசுகிறாரா?
இதில் என்ன நீங்கள், நான் தான் சொன்னேன், சதி கோட்பாடு என்பது அவர்களுடைய அரசியல் டிஎன்ஏ.
ம்
விஷத்தில் என்ன இனிப்பான விஷம், கசப்பான விஷம் சொல்ல முடியாதுன்னு பார்க்குறாரா, சொன்னார்னு பார்க்குறாரா? நிச்சயமாக அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ஜெயிச்சா பிஜேபி தான் முதலமைச்சராக இருக்கும்.
இல்லை, இப்படி சொல்கிறதுனால பிஜேபிக்கு என்ன ஆதாயம் வரும்? இப்போ நிதிஷ்குமார் வந்து முதல் வேட்பாளர் இல்லைன்னு சொன்னால் அந்த கட்சியில் இருக்கிறவங்க ஒன்று இதை வந்து எதிர்க்கணும், இல்லைன்னா வந்து ஒரு தளர்வு வந்து ஏற்கனவே அங்கே உருவாகும், இந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளால தளர்வு உருவாகும். இது வந்து ஒரு நெகட்டிவாக தானே பிஜேபிக்கு அமையும்.
இல்லை, அந்த அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் அவங்க ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்
அஃபிஷியலாக பாஜக சார்பில் போட்டியிடுறவங்க,
ம்
அன்அஃபிஷியலாக பாஜக சார்பில் போட்டியிடுறவங்கன்னு ரெண்டு பகுதி இருக்கும்.
ஓ,
ஆர்ஜேடியில் ஒரு பகுதி அவங்க ஏற்கனவே அவங்க கூட்டணி சேர்ந்தோடனே அவங்க பார்க்குற முதல் வேலை குடி எடுக்கிறது தான்.
யாரை யாரை இங்கே எடுக்கலாம் அப்படிங்கிறது.
நீங்கள் இது பலருக்கும் இது இது வெறுப்பில் சொல்கிறது இல்லை. அதாவது ஒத்துழையாமை இயக்கம் நடக்குது.
ம்
ஹெட்கேவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆர்எஸ்எஸ் இதில் கலந்து கொள்ளக்கூடாது, ஆர்எஸ்எஸ்காரங்க யாரும் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறார். ஆனால் இவர் போய் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு ஜெயிலுக்கு போகிறார். இவரை பேட்டி கண்டு தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதப்படுது. அதிகாரப்பூர்வமாக ஆர்எஸ்எஸ் வெளியிட்ட வாழ்க்கை வரலாறு பிசிகர்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். அதில் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் எல்லாரும் கேட்டாங்க என்ன பிரச்சனைனா, நான் வந்து ரொம்ப தேசத்தின் மீது அக்கறையுள்ள உள்ள பல இளைஞர்கள் ஏதோ பிரிட்டிஷ் எதிர்ப்பு மட்டும்தான் தேசபக்தின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போனாங்க. அவங்களெல்லாம் அங்கே போய் சந்தித்து சங் பரி சங் வேலைகளுக்காக கூப்பிட்றதுக்காகத்தான் நான் போனேன். பார்த்தவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, இவர் சுதந்திர போராட்ட வீரர்னு நினைப்பாங்க. இவர் பண்ண வேலை என்னது, சுதந்திர போராட்டத்தை சீர்குலைக்கிறதுக்காக அதில் இருந்த முன்னணி தலைவர்களை ஆர்எஸ்எஸ் கொண்டு வர்றது. ஆர்எஸ்எஸ் அதுக்கு பின்னால் விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவாக எந்த காலத்துலையும் நிற்கலை. இதை எப்படி பார்ப்பீங்க? எனவே மேலோட்டமாக சொல்கிறத பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அவங்க ஒரு சதி வச்சுருப்பாங்க, அந்த சதியை அமுல்படுத்துறதுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க.
தொடர்ந்து பேசுவோம் அரசியல் நிகழ்வுகள் எப்படி நடக்க அப்படிங்கிறத. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.